Hello guys, I am Anish with home food, homemade foods. நாம் இப்போ இது நம்ம செய்ய போகிறது கறி குழம்பு. இதுக்கு தேவையானது வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். நல்லா வந்து கறி வாங்கிடுங்க. நெஞ்சு பீஸாக வாங்கிடுங்க. கறி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணிடுங்க. ஓகேவா? நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தேவையானது பார்க்கலாம். நம்ம இப்போ இது சின்ன வெங்காயம் ஒரே ஒரு இது 10 பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் வந்து கருவேப்பிலை. நீங்கள் சின்ன வெங்காயம் வெட்டினதுக்கப்புறம் மிக்சியில் வந்து ஒரே ஒரு திருகு மட்டும் திருகிட்டு எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் இதுலேருந்து தேங்காய் சில்லு, இஞ்சி, பூண்டு, கசகசா, முந்திரி அதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருங்க, பேஸ்ட்டு மாதிரி. அதுக்கப்புறம் குழம்பு பொடி.
ஓட்டல் வச்சுறேன்.
அதுக்கப்புறம் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றணும்.
சட்டி ஊற்றுவேன்.
நல்லா எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இந்த எண்ணெய் வர வரைக்கும் பார்க்கணும்.
இந்த வீடு பார்த்து விடு, நல்ல வீடா நான் ஹோட்டல் வச்சு விட்றேன்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொரிய அளவு கடுகு போடணும். இது வந்து ஒரு ரெசிபி பேர் கறி குழம்பு. அதுக்கப்புறம் சோம்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையானதோ அதை போட்டுக்கலாம் சோம்பு. அதுக்கப்புறம் நம்ம இது மிக்சியில் ஒரு திருகு திருகணும்ல, அந்த சின்ன வெங்காயத்தையும் இது பச்சை மிளகாயும் போட்டுடணும். நீங்கள் வந்து வெட்டினா கூட பச்சை மிளகாய் வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை, கொத்து கருவேப்பிலையை போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த உப்பு போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த வந்து தக்காளியை போடுறோம். தக்காளி வந்து உங்களுக்கு தேவையான போட்டுக்கலாம். நாங்கள் ஒரு தக்காளி வச்சுருந்தோம், நீங்கள் உங்களுக்கு தேவையானது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ண கறி போடுறோம். நீங்கள் கறியை வந்து பச்சை வாசம் போடுற வரைக்கும் கறியை போடுங்க. ஓகேவா? நாங்கள் நெஞ்சு பீஸ் வாங்கியிருக்கோம். நீங்கள் எந்த பீஸ், நீங்கள் வந்து போன்லெஸ் வாங்கி என்ன வேணால் வாங்கிக்கலாம். நல்லா இந்த கொதிக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் கன்சிஸ்டன்ட் ஆகணும். ஓகேவா? இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் போங்க. அப்போ தான் கறி நல்லா வெந்து வெந்து இருக்கும். தண்ணி நல்லா வற்றணும். அந்த தண்ணி கறிக்குள்ளே இருக்கிற தண்ணி நல்லா உறிஞ்சி எடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம 3 டீஸ்பூன் வந்து இது போடுறோம். இது குழம்பு பொடி. 3 டீஸ்பூன் குழம்பு பொடி போடணும். நல்லா இது உங்களுக்கு தேவையான போட்டுக்கலாம். அங்கே வந்து 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் காஷ்மீர் பொடி 1 டீஸ்பூன் கலருக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் காஷ்மீர் பொடி வேணால் போட்டுக்கலாம், நீங்கள் எந்த பொடி வேணால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வரணும். உங்கள் வீட்டில் நல்லா குழம்பு பொடி இல்லைன்னு, குழம்பு இல்லைன்னா மிளகா பொடியும் பெப்பரும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், முதல்ல கறி நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கணும். அதுதான் மெயினே நமக்கு. அவங்க தேவையான தண்ணி நாங்கள் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு தேவையான எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம்ல தேங்காய் சில்லு, இஞ்சி, பூண்டு, கசகசா, சோம்பு, முந்திரி இதெல்லாம் போட்டோம்ல, அந்த இதை வந்து நம்ம இதில் போடுறோம் அரைச்சி நல்லா. அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். அதான் மெயின் கன்சிஸ்டன்சி. நல்லா கொதிக்க விட்டுருங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் தேவையான உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து 3 உருளைக்கிழங்கு போட்டுக்கிறோம். உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற போய் நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கறி நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து கறி குழம்புல கொஞ்சம் நேரம் வந்து சிம்மில் வச்சுருங்க, ஓகேவா? நல்லா இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. 2 கிளறு மட்டும் கிளறிடுங்க. கிளறி ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஓகேவா? அது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சி வரணும் கறி குழம்புக்கு, நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்கள் இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா?